அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Ramesh Guruji, Marudhamalai கோயில் அடிவாரத்தில் வீடும் ஆஃபீஸும் அமைஞ்சிருக்கு. என்னுடைய cell number nine eight four double two four six seven four two. உங்களுக்கு ஜாதகத்தில் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அது ரீதியாக உங்களுக்கு வந்து பலன்கள் சொல்லப்படும். அந்த பலன் வாட்ஸ்அப்லேயே வாய்ஸ் ரெக்கார்டிங் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இன்னும் தெரிய வரும். இப்போ அதிர்ஷ்டமான நாட்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். வருடத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான். அதில் மிக மிக நல்ல நாள் வந்து கிடைக்கக்கூடிய நாட்கள் இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் ஆறு நாள் தான் கிடைக்குது. அதாவது முப்பது நாளில் ஆறு நாள் தான் கிடைக்குது. இந்த ஆறு நாள் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திங்கன்னா பல மடங்கு பெருகி வருவீங்க, நல்ல முன்னேற்றம் வரும். தோல்வி கிடையாது, நிச்சயம் வெற்றி தான், நிச்சயமாக ஜெயிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நாள். அது நீங்கள் குறிச்சிக்கோங்க. மாதாந்திர கேலண்டரில் டிக் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் உங்களுக்கு தகவல் தர்றதா இருக்கேன். இந்த தகவல் நீங்கள் கேட்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுலேயும் பதில் சொல்கிறேன். இப்போ ரோஹினி, ஹஸ்தம்,திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரங்களில் குறித்து பார்ப்போம். இதுக்கு பேர் தாராபலன் பேர். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது இந்த தாராபலனில் உங்கள் நட்சத்திரம் முதல் இந்த தாராபலனில் வந்து பார்க்குறோம். இந்த நட்சத்திரம் வரை உள்ள நாட்கள் பார்க்கும்போது நன்மை செய்யக்கூடிய நாட்கள் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக தான் செய்கிறோம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நன்மை செய்யும். வளர்பிறையில் பத்தொம்போதாம் தேதி ஆறாம் மாதம் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, ஆனி மாதம் அஞ்சாம் நாள், நல்ல நாள். அடுத்த தேய்பிறை இருபத்தி எட்டாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் பதினாலாம் நாள். அடுத்த தேய்பிறை ரெண்டாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, ஆனி பதினெட்டு. இங்கே செவ்வாய்க்கிழமை வந்து அசையா சொத்துக்கள் வாங்கலாம், வீடு வாகனம் வசதி பண்ணிக்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அட்வான்ஸ் பண்ணலாம், புது வண்டிக்கு வந்து அட்வான்ஸ் பண்ணி வைக்கலாம். முன்னேற்றத்துக்கான அனைத்தும் கிடைக்கும். ஏன்னா தேய்பிறை செவ்வாய்ங்கிறனால ரொம்ப தேவைப்பட்ட விஷயங்கள் மட்டுமே செய்யுங்க. வளர்பிறை செவ்வாய்ங்கிறது இன்னும் விசேஷமாக அமையும். தேய்பிறை செவ்வாய்ங்கிறது ஒரு மீடியமாக அமையக்கூடியது. இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியது. வாகன சர்வீஸ், வண்டி சர்வீஸ் கொடுக்கறதுக்கு நல்ல நாள், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அதே போல் அடுத்த வளர்பிறையில் எட்டாம் தேதி ஏழாம் மாதம் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி நாலாம் நாள், நல்ல நாள். அடுத்து வளர்பிறையில் பதினோராம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, ஆனி இருபத்தேழு.
அடுத்து பஞ்சாங்கத்தின்படி திருமண முகூர்த்த நாள். திருமண முகூர்த்த நாள் நான் இதில் குறிக்கிறது வந்து நீங்கள் ஜோதிடம் மூலமாக தான் நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணி செய்யணும். ஏன்னா பெண்ணுக்கும் பையனுக்கும் பார்த்து இது குறிக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து நம்ம அந்த அளவுக்கு தகுதியான நாள், பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட நாள் மிக விசேஷமானது. பன்னெண்டாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தெட்டு. இதெல்லாம் நீங்கள் மாதாந்திர கேலண்டரில் டிக் பண்ணிட்டீங்கன்னா காலையில் பார்க்கும்போது அது என்ன டைம் என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சு அந்த கேலண்டருக்கு ஏற்றபடி நீங்கள் காலையிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். சீட்டு பணம் கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்க, லோன் வா லோன் புது லோன் போடுறதுக்கு, அதே மாதிரி விசேஷங்கள் ஏற்பாடு பண்ணுறதுக்கு, வரன் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு, பெண் ஜாதகம் பையன் ஜாதகத்துக்குரிய இது வந்து பொருத்தம் பார்ப்பதற்கு, அனைத்து சுபகாரியங்களுக்கும் இது சிறந்தது. அதனால் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும், நூறு நூறு வெற்றி அடையும், முன்னேற்றம் வசதி பெருகும். மாதம் மாதம் இந்த மாதிரி நான் கொடுக்குற நம்பரை வந்து நீங்கள் குறித்து வச்சு செய்யும்போது ஒரு வருடம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைச்சிருக்கும். அடுத்த வருஷம்லாம் இதை விட அருமையாக நல்லா இருப்பீங்க. அது வந்து உறுதியாக சொல்கிறேன். அதனால் வந்து ஒரே மனதாக செஞ்சுட்டு வாங்க. இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா அடுத்தடுத்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். சிறப்பாக அமையும். ரோஹிணி, ஹஸ்தம்,திருவோணம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம், ஷேர் பண்ணி வைக்கலாம். ஓம் நன்றி. ஓம் நம சிவாய. வாழ்க.